ஹே, என்ன மேன் பண்ணி வச்சிருக்கீங்க? நம்பர் 1 பவுலரா இருக்க Ravi Bisnoi க்கு வாய்ப்பு கொடுக்கல, போன மேட்ச்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு கொடுக்கல, டீம்ல என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்க? இப்படிதாங்க Gautam Gambir வந்து பல கேள்விகளை வந்து அடுக்கியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த ரெண்டாவது T20 மேட்ச்ல வந்து Ravi Bisnoi இல்ல, ஸ்ரேயஸ் ஐயரும் இல்ல. இதுக்கு தான் கம்பீர் என்ன கேள்வி வந்து கேட்டிருக்காருன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இதுக்கு முன்னாடி மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஸ்ரேயஸ் ஐயரை டீம்ல போடாம ஏன் வந்து திலக் வர்மா வந்து டீம்ல வந்து போட்டிருக்காங்க? ஒருவேளை வந்து ஸ்ரேயஸ் ஐயரை வந்து போடாம லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முயற்சிகளை வந்து பண்ணிருக்காங்களோ, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீம் செலெக்ஷன் தான் வந்து பதில் சொல்லி ஆகணும். இவங்க பண்ற விஷயங்கள் ஒண்ணுமே வந்து புரியல. நம்பர் 1 பவுலரா இருக்க Ravi Bisnoi க்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம குல்தீப் யாதவ் ஜடேஜாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி கம்பீர் அவர்கள் வந்து பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காருங்க. உண்மையிலே இவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே நியாயமான கேள்வி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நேத்து வந்து டீமை பார்த்த உடனே ரசிகர்கள் வந்து பயங்கரமா கோபமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா Ravi Bisnoi வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு, அப்பேற்பட்ட மனுஷனை போய் போடாம அவரை கலட்டி விட்டுருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? அவருக்கு பதில் குல்தீப் யாதவ் வந்து போட்டிருக்கீங்களே, குல்தீப் யாதவ் தான் வேர்ல்டு கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவர் நல்ல பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டார்ல. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப ஏன் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? இப்ப Ravi Bisnoi க்கு வாய்ப்பு கொடுத்து அடுத்த மேட்சஸ் எல்லாத்துலயுமே வந்து அவரை க்ரூம் பண்ணி T20 world கப்ல வந்து அவருக்குன்னு ஒரு இடத்த வந்து உறுதிப்படுத்தலாம்ல. நீங்க என்னன்னா நல்லா விளையாடுற பவுலரை போய் இந்த மாதிரி கலட்டி விட்டுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? ஏன்னா Ravi Bisnoi யை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா சீரீஸ்லயே வந்து ஆஸ்திரேலியா வந்து ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனா அந்த சமயத்துல Ravi Bisnoi வந்து எப்படியாவது வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல நியூ பால்ல எப்படியாவது வந்து விக்கெட்டை வந்து எடுத்துருவாரு. அடுத்தடுத்து கண்டினியூஸாவும் வந்து விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பவுலருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா இப்ப ரீசெண்டா சவுத் ஆப்பிரிக்கா கூட நடந்த மேட்ச்ல கூட நல்லா வந்து விக்கெட்டை வந்து எடுத்திருப்பாரு. அதுக்கு தகுந்தாப்புல ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமா அந்த பிச்சு வந்துருந்துச்சு. ஆனா நீங்க வந்து அவரை போடாம ஜடேஜா குல்தீப் யாதவ் போட்டு தப்பு பண்ணிட்டீங்க. நீங்க நியாயப்படி Ravi Bisnoi யை வந்து உள்ள கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வின் பண்ணிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் வந்து தப்பு பண்ணிட்டீங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற வேலையா வந்து இது. இதே மாதிரி நல்ல பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்காம வெளியே உட்கார வச்சே அவங்களோட மனசை வந்து நோகடிக்கிறீங்க, இதே உங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து பயங்கரமா கொந்தளிச்சு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, ரெண்டாவது T20 மேட்ச்ல தான் Ravi Bisnoi வந்து போடல, இன்னைக்கு மேட்ச்லயாவது வந்து Ravi Bisnoi வந்து போடுறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். இன்னைக்கு மேட்ச் வந்து நமக்கு ரொம்பவே முக்கியங்க. இன்னைக்கு மேட்சை வின் பண்ணாதான் இந்த சீரீஸையாவது வந்து டைப் பண்ண முடியும். அதனால இன்னைக்காவது Ravi Bisnoi வந்து போடுறாங்களா இல்ல இன்னைக்கும் அவரை கழட்டி விடுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.